இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். மைனஸ் நம் பெற்றோர்கள் மீதான மரியாதையும் அன்பும். நம் இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், தாயின் நெற்றியில் முத்தமிடுபவன் நரகத்திலிருந்து விடுபடுவான். இந்த வார்த்தைகள் நம் இதயத்தில் ஆணியடிக்கப்பட வேண்டும். நம் ஊரில் பழங்காலத்தில் குடும்பங்கள் ஒன்றாக வாழ்ந்தன. தாத்தாவும் பாட்டியும் பேர குழந்தைகளும் ஒன்றாகச் சிரித்து கதைகள் பகிர்ந்து ஒரு வீட்டின் செழிப்பை அனுபவித்தனர். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? வாழ்க்கையின் பரபரப்பில் நாம் பெற்றோர்களை மறந்துவிடுகிறோம். ஒரு மகன் இருபத்தைந்து வயதில் திருமணமாகிறான், வேலையில் மூழ்குகிறான், கனவுகளை துரத்துகிறான். ஆனால் அம்மாவுடனோ அப்பாவுடனோ ஒரு வார்த்தை பேசக்கூட நேரம் கிடைப்பதில்லை. இன்று சில மகன்கள் தங்கள் தாய்மாரை ஒரு சுமையாக கருதுகிறார்கள். அவர்களை முதியோர் இல்லங்களில் தள்ளிவிடுகிறார்கள். இது சரியல்ல சகோதரர்களே. தாயின் மதிப்பு அவர் இந்த உலகை விட்டு போன பிறகு புரிந்து கொண்டு என்ன பயன்? கல்லறையில் வைத்த பிறகு கண்ணீர் வடித்து என்ன பலன்? ஒரு உண்மை கதையை சொல்கிறேன். ஒரு இளைஞன் இருந்தான். அவனது அம்மா பெரும் கஷ்டத்தில் அவனை வளர்த்தார். அப்பா இறந்தபோது அம்மா தனியாக வேலை செய்து கண்ணீர் வடித்து மகன்களை படிக்க வைத்தார். ஆனால் அவன் பெரியவனான போது, பணம் வந்தபோது அம்மா அவனுக்கு ஒரு சுமையாக மாறினார். ஒரு நாள் நோய்வாய்ப்பட்ட அம்மாவை அவன் கோபத்தில் உதைத்து தள்ளிவிட்டான். அந்த அம்மா அங்கேயே இறந்தார். பின்னர் அவனது வாழ்க்கை சிதைந்தது. நோய், வறுமை, தனிமை, இதுதான் பெற்றோர்களை மதிக்காததன் விளைவு. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், பெற்றோர்களின் ஒப்புதல் இல்லாமல் ஒருவன் எதுவுமில்லை. சகோதரர்களே, இன்று ஒரு முடிவெடுங்கள். உயிரோடு இருக்கும் தாய்மார்கள் உள்ளவர்கள் இன்றோ நாளையோ அம்மாவின் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுங்கள். சொல்லுங்கள், அம்மா, உன்னுடைய ஒப்புதல் எனக்கு வேண்டும். அந்த ஒப்புதல்தான் சொர்க்கத்திற்கு செல்லும் பயணச்சீட்டு. அம்மா இறந்தவர்கள் கல்லறையின் அருகில் சென்று கால் பகுதியில் நின்று சொல்லுங்கள், அம்மா, நீ உயிரோடு இருக்கும்போது உனக்கு வேண்டியதை செய்யவில்லை. இப்போது உன்னுடைய ஒப்புதலை பெற வந்திருக்கிறேன். இந்த ஒப்புதல் நம் வாழ்க்கையின் வெற்றியின் திறவுகோலாகும். இன்ஷா அல்லாஹ் நம்மனைவருக்கும் பெற்றோர்களின் ஒப்புதல் கிடைக்கட்டும்.